என் இனிய அளவற்ற சக்தி கொண்ட பிரபஞ்சத்திற்கு நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். என்னை எப்போதும் காத்து நிற்கும் இந்த பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றிகள். இன்றைய நாள் சிறப்பாக அமைந்ததற்கு நன்றி. இன்று எனக்கு கிடைத்த நல்ல வாய்ப்புகளுக்கு நன்றி. நான் இந்த மகிழ்ச்சியான நாளுக்கு நன்றி சொல்கிறேன். இன்று எனக்கு கிடைத்த மிகுதியான அன்பிற்கும் நன்றி. எனது செயல்கள் அனைத்தும் எனது வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கியே இருக்கின்றன. நான் என்னால் நினைத்தவை அனைத்தையும் செய்து வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கையை தரும் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் செயல்கள் யாவும் வெற்றி பெறுகின்றன. அதற்காக இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் இந்த பிரபஞ்சத்தின் எல்லையற்ற ஆற்றலுடன் இணைக்கப்பட்டுள்ளேன். என் எண்ணங்களால் எதையும் செய்யும் ஆற்றல் என்னிடம் நிரம்ப பெற்றுள்ளது. என் வாழ்க்கை அபரிவிதமானது. நான் உணர்வுபூர்வமான வாழ்க்கையை வாழ்கின்றேன். அதன் மூலம் எண்ணற்ற மகிழ்ச்சியையும் சக்தியையும் பெற்றுக்கொண்டே இருக்கின்றேன். என் முயற்சிகள் அனைத்தும் நல்ல முன்னேற்றத்தை தருகிறது. நான் மகிழ்ச்சியாக வாழ்கிறேன். நன்றி. நல்ல மனிதர்களும் நல்ல சூழ்நிலையும் என்னை சுற்றி எப்போதும் அமைகிறது. என் இனிய பிரபஞ்சமே நன்றி. நான் என் ஆரோக்கியமான வாழ்விற்கும் ஆரோக்கியமான உடல் நலத்திற்கும் நன்றி சொல்கிறேன். இந்த அற்புதமான பிரபஞ்சத்தில் வாழும் வாய்ப்பு கிடைத்ததற்கு என் அன்பான மனமார்ந்த நன்றிகள். நான் விரும்பும் அனைத்தும் என்னை நோக்கி ஈர்க்கப்படுகின்றன. நான் என் விரும்பிய வாழ்வை வாழ்கிறேன். நன்றிகள். இந்த அற்புதமான இரவுக்கும் நிம்மதியான ஆழ்ந்த தூக்கத்திற்கும் நன்றி. நான் உறங்கும் போதும் என் எண்ணங்கள் நேர்மறையாக மட்டுமே செயல்படுகிறது. நான் அன்பான உறவுகளால் சூழப்பட்டு இருக்கிறேன். எனது எண்ணற்ற நல்ல எண்ணங்களுக்கு நன்றி. என் எண்ணங்களே என் வாழ்க்கையை வடிவமைக்கின்றன. என் எண்ணங்கள் என் விருப்பப்படி அமைகின்றன. இன்றைய நாள் எனக்கு நிறைய நல்ல பாடங்களை கற்றுக் கொடுத்ததற்கு நன்றி. இன்றைய நாள் எனக்கு நல்ல வாய்ப்புகளை கொடுத்ததற்கு நன்றி. வாழ்க்கையின் நோக்கமே மகிழ்ச்சி தான் என்று நான் நம்புகிறேன். என் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சி நிரம்ப பெற்றிருக்கின்றன. நான் என்னிடம் இருக்கும் அனைத்து பொருட்களுக்கும் நன்றி சொல்கிறேன். இன்றைய நாள் சிறப்பாக அமைந்ததற்கு நன்றி. நாளைய பொழுது ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு காரணமாகிறது. நான் என்னை விரும்புகிறேன். என் உறவுகள் என்னை நம்புகின்றன. எனக்கு உண்மையான உறவுகள் அமைந்திருக்கின்றது. பிரபஞ்சமே நன்றி. பிரபஞ்ச பேராற்றல் என் வாழ்வின் நிம்மதிக்கும் அளவற்ற செல்வத்துக்கும் மிகுந்த மகிழ்ச்சிக்கும் பூரண ஆரோக்கியத்திற்கும் காரணமாக இருப்பதற்கு நன்றி. இந்த நிறைவான நாளுக்கு, மகிழ்ச்சியான நாளைக்கும் நன்றிகள்.
இன்றைய நாள் சிறப்பாக அமைவதற்கு உறுதுணையாக இருந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இன்று எனக்கு கிடைத்த நல்ல வாய்ப்புகளுக்கும் வெற்றிகளுக்கும் நன்றி. இன்று எனக்கு கிடைத்த செல்வங்களுக்கு நன்றி. நான் இந்த மகிழ்ச்சியான நாளுக்கு நன்றி சொல்கிறேன். இன்று எனக்கு கிடைத்த மிகுதியான அன்பிற்கு நன்றி. என் செயல்கள் அனைத்தும் என் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கியே இருக்கின்றன. நான் நினைப்பவை அனைத்தையுமே என்னால் செய்து முடிக்க முடியும். நான் இந்த பிரபஞ்சத்தின் எல்லையற்ற பேராற்றலுடன் ஒன்றிணைந்துள்ளேன். எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நன்றி. என் எண்ணங்களால் எதையும் நிகழ்த்த முடிகிறது. நான் வளமான வாழ்வு வாழ்கிறேன். என் வாழ்க்கை அபரிவிதமானது. என் வாழ்க்கை மகிழ்ச்சியானது. என் வாழ்க்கை வளமானது. நான் மிகவும் இன்பமாக இனிமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் உணர்வுபூர்வமான வாழ்க்கையை வாழ்கின்றேன். அதன் மூலம் மகிழ்ச்சியையும் எண்ணற்ற சக்திகளையும் பெற்றுக்கொண்டே இருக்கின்றேன். என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுகின்றன, முன்னேற்றத்தை தருகின்றது. நல்ல மனிதர்களும் நல்ல சூழ்நிலைகளும் என்னை சுற்றி எப்போதுமே அமைந்து கொண்டே இருக்கின்றன. நான் என் நல்ல ஆரோக்கியமான உடல் நலத்திற்கு நன்றி சொல்கின்றேன். என் அன்பான பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் அன்பான உறவுகளுக்கு, என் அன்பான பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றிகள். இந்த அற்புதமான பிரபஞ்சத்தில் வாழ வைத்ததற்காக அந்த படைப்பாற்றலுக்கு நன்றி. நான் விரும்பும் அனைத்தும் என்னை நோக்கி ஈர்க்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். நான் விரும்பும் அனைத்தும் எனக்கு கிடைக்கின்றது. இந்த அற்புதமான இரவுக்கு நன்றி. இந்த அற்புதமான நாள் பொழுதுக்கும் நன்றி. இந்த அன்பான படைப்பிற்கு நன்றி. என் வளமான வாழ்விற்கு நன்றி. என் அன்பான உறவுகள் அனைவரும் நலமாகவும் வளமாகவும் எனக்கு உறுதுணையாகவும் இருப்பதற்கு மிக்க நன்றி. நான் அன்பான உறவுகளால், உண்மையான உறவுகளால் சூழப்பட்டு இருக்கின்றேன். என் உறவுகள் அனைத்தும் எனக்கு உண்மையாக இருக்கின்றன. நான் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். எண்ணற்ற நல்ல எண்ணங்களுக்கு நன்றி. என் நேர்மறையான எண்ணங்களே என் வாழ்க்கையை வடிவமைக்கின்றன. இன்றைய நாள் எனக்கு நிறைய நல்ல பாடங்களையும் நல்ல வாய்ப்புகளையும் கற்றுக் கொடுத்ததற்கும் தந்தமைக்கும் நன்றி. இன்று எனக்கு கிடைத்த உண்மையான அளவற்ற அன்பிற்கு நன்றி. எனக்கு கிடைத்த செல்வங்கள் அனைத்திற்கும் நன்றி. நான் என்னுடைய வாழ்வை செல்வ செழிப்பாக வாழ்வதற்கு நன்றி. நான் என்னுடைய அனைத்து பொருட்களுக்கும் நன்றி சொல்கின்றேன். என் உறவுகள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் ஆரோக்கியமாகவும் ஒற்றுமையாகவும் என்னுடன் அன்பாகவும் உறுதுணையாகவும் இருப்பதற்கு நன்றி. என் இனிமையான உறவுகளுக்கு நன்றி. நான் விரும்பும் அனைவரும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடனும் அளவற்ற செல்வ செழிப்புடனும் எனக்கு உறுதியாகவும் உண்மையாகவும் இருப்பதற்கு நன்றி. இன்றைய நாள் சிறப்பானதாக அமைந்ததற்கு நன்றி. இன்றைய நாள் சிறப்பானதாக அமைவதற்கு காரணமான அனைவருக்கும் நன்றி. என் வாழ்க்கை என் விருப்பப்படி மட்டுமே இருக்கின்றது. என் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் என் விருப்பப்படியே நடக்கின்றது. நாளைய பொழுது இனிமையானதாகவும் செல்வ செழிப்பானதாகவும் என் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு மிகுந்த உறுதுணையாகவும் இருப்பதற்கு நன்றி. ஒவ்வொரு நொடியும் இனிமையாக அமைந்ததற்கு ரொம்பவும் நன்றி. நான் என்னை விரும்புகிறேன். நான் என்னை எவ்வாறு விரும்புகிறேன் என்றால் இந்த பிரபஞ்சம் என்னை விரும்புவது போல் விரும்புகின்றேன். இந்த அற்புதமான பிரபஞ்ச பேராற்றல் என் அளவற்ற ஆனந்தத்திற்கும் செல்வ செழிப்பிற்கும் அமைதியான நிம்மதியான இனிமையான வாழ்விற்கும் துணையாகவும் உறுதுணையாகவும் காரணமாக இருப்பதற்கு நன்றி. இந்த நிறைவான நாளுக்கும் மகிழ்ச்சியான நாளைக்கும் நன்றி. நான் என்னை விரும்புகின்றேன். என் உறவுகள் அனைவருக்கும் நன்றி. என்னுடைய அன்பான உண்மையான உறவுகளுக்கு நன்றி. நான் உண்மையான உறவுகளால் சூழப்பட்டுள்ளேன். நான் நிம்மதியாக அமைதியாக மகிழ்ச்சியாக வாழ்கின்றேன். நான் செல்வ செழிப்பாக வாழ்கின்றேன். நான் விரும்பும் அனைத்தும் எனக்கு கிடைக்கின்றது. நான் நேர்மறையான எண்ணங்களுடன் இருப்பதற்கு நன்றி. என் நேர்மறையான எண்ணங்களுக்கு நன்றி. நான் செல்வ செழிப்பாக இருப்பதற்கு நன்றி. என் அற்புதமான பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் வாழ்க்கை இனிமையாக இருக்கின்றது. நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேன். நான் ஒவ்வொரு நொடியையும் இன்பமாகவும் உணர்வுபூர்வமாகவும் மகிழ்வாகவும் வாழ்கின்றேன். என் வாழ்க்கை மங்களகரமாக அமைந்ததற்கு நன்றி. நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். நான் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். என் உறவுகளும் நண்பர்களும் இனிமையாகவும் மகிழ்வாகவும் ஆரோக்கியமாகவும் செல்வ செழிப்பாகவும் இருப்பதற்கு நன்றி. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் அனைத்து உயிர்களும் ஆரோக்கியமாகவும் வளமாகவும் செல்வ செழிப்பாகவும் உண்மையாகவும் நேர்மறை எண்ணங்களுடன் இருப்பதற்கு நன்றி. இந்த பிரபஞ்ச பேராற்றல் எனக்கு எப்போதும் உறுதுணையோடு நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே தந்து என் வாழ்க்கையை இனிமையாக வழிநடத்துவதற்கு நன்றி. என் வாழ்க்கையை ரொம்பவும் மகிழ்ச்சியாக அமைந்ததற்கு பிரபஞ்ச பேராற்றலே எனக்கு உறுதுணையாக இருந்து அளவற்ற சக்திகளையும் எண்ணற்ற நற்பலன்களையும் நேர்மறையான எண்ணங்களையும் செல்வ செழிப்பான வாழ்க்கையையும் அனைத்து செல்வங்களையும் ஆரோக்கியமான உடல் நலத்தையும் நல்ல நிம்மதியான வாழ்க்கையையும் நிம்மதியான மனதையும் தந்ததற்கு பிரபஞ்ச பேராற்றலே உனக்கு என் மனமார்ந்த நன்றிகள். நான் என்னை விரும்புகிறேன். என் பிரபஞ்சமே உன்னை நான் விரும்புகின்றேன். என் வாழ்க்கையை இனிமையாக அமைத்து தந்ததற்கு இந்த பிரபஞ்சமே உன்னை நான் விரும்புகின்றேன். என்னுடன் எப்போதும் உறுதுணையாக இருக்கும் பிரபஞ்சமே நன்றிகள். நன்றி, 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 நன்றி.
நன்றி, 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 நன்றி.